வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்த தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப வெள்ளியோட விலை ஆயிரம் ரூபாயும், இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை பதினைந்தாயிரத்தி முந்நூறும், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பதினாலாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்காங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நேற்று நூறுரூபா வந்து இன்றைக்கும் வந்து ஒரு கிராம் நூறுரூபாவாக இருக்குது. எட்டு கிராமோட விலை எட்நூறுரூபா வந்து இன்றைக்கும் அதே எட்நூறு ரூபாவை நீடிக்குது. ஆனால் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாவும் எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாரத்தில் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை இதற்கு மாறா கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினொன்னா காணப்பட்டது, இன்னைக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தி பத்தா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டா இருந்தது, அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்படுது. இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் சரிவில் காணப்படுது. எட்டு கிராமுக்கு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூறு கிராமுக்கு பதினைந்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்திலையும் சேர்த்து குறைந்தபட்சம் மூன்றாயிரத்துல அதிகபட்சம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது சவரனுக்கு. இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி அறுபதா இருந்தது, நம்மளுக்கு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக காணப்படுது இன்னைக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது, ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது இன்று. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு நூற்றி நாற்பது ரூபாய் சரிவில் காணப்படுற இருபத்தி ரெண்டு கிலோ தங்கத்தோட விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அதாவது சவரன் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இந்த வாரத்தில் சரவ சரிவில் காணப்படுது. இதே வேலை நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற விலை நிலவரத்துக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக சரிந்து கொண்டு இருக்கும் வேளையில் இது மேலும் நமக்கு எண்பத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசாவிலிருந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசா வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான சரிவுகளை இந்த வாரத்திலும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே வேளையில் இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தும் புதிய வரலாற்று உச்சமாக நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகளில் காணப்படுகிறது. இது இந்த வாரத்திலே நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.